ஹலோ குட்டீஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு கணக்கு பருவம் ஒன்று இயல் ஒன்றில் வடிவியல் அந்த பாடத்தில் பயிற்சி விடைகள் பார்க்க போகிறோம். ஹலோ மாணவ கண்மணிகளே, ஒன்று புள்ளி ஒன்றுக்கான பயிற்சி விடைகள் பார்க்க போகிறோம். நம்ம புக்கில் பக்கம் ஐந்து. பந்து, பந்தினுடைய வடிவம் கோளம். அடுத்து ரெண்டாவது படத்தினுடைய வடிவம் உருளை. அடுத்து கனசதுரம், அடுத்து கூம்பு வடிவம், அடுத்து கனசெவ்வகம். இதை நேர நேரம் நீங்கள் படத்தை அம்புக்குறி போட்டு பொருத்தணும். ரெண்டாவது, பின்வரும் கூற்றுகள் சரியா தவறா என்று எழுதுக. கனசதுரமானது ஆறு சதுர முகங்களை கொண்டது, அது சரி. ஒரு கூம்பின் உயரமும் சாயுரமும் சமம், தவறு. அதனுடைய அளவுகள் வந்து வித்தியாசப்படும். ஒரு கனசதுரத்தில் ஏழு முனைகள் உள்ளது, தவறு. ஆறு முனைகள் தான் இருக்கும். ஒரு உருளையில் மேல் பரப்பிலும் கீழ்ப்பரப்பிலும் சம தளங்கள் உள்ளன, சரி. கோளம் ஒரு முப்பரிமாண வடிவம், சரி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இரண்டு பரிமாணங்கள்னா இரண்டு அளவுகள் இருக்கும், அதாவது நீளம் அகலம். முப்பரிமாணம்னா மூன்று அளவுகள், நீளம் அகலம் உயரம். இதுதான் இதனுடைய வித்தியாசங்கள், சரியா? அடுத் அடுத்து ஒன்று புள்ளி ரெண்டுக்கான பயிற்சியை பார்க்கலாம். அதே வடிவம் போல் இருக்கும் என்பதை கண்டுபிடித்து குறியீடு செய்க. அதில் பாருங்கள், அதில் பூ வடிவம் இருக்குல்ல, அது வந்து கால் சுழற்சினா ஒரு ஒரு சைடு மட்டும் திருத்தணும். அடுத்து வட்டம், அடுத்து ப்ளஸ் குறியீடு, அடுத்து அந்த சதுரம் ஒரு சாய்வாக கொடுத்துருக்காங்கல்ல, அது அது எல்லாமே கால் சுழற்சிக்கு பிறகு அப்படியே தான் இருக்கும். பின்வரும் எழுத்துக்களில் அரை சுழற்சிக்கு பின் அதே எழுத்து போல் இருப்பவை எவை? அரை சுழற்சினா ரெண்டு சைடு திருப்பணும். அது X, H, N, O, I, S இதெல்லாமே அரை சுழற்சிக்கு பிறகும் அப்படியே தான் இருக்கும். எந்த மூன்று எண்கள் அரை சுழற்சிக்கு பின் அதே எண்ணாக இருக்கும்? ஒன்று, ஜீரோ, எட்டு. அடுத்து நாலாம் கணக்கு பாருங்கள். பின்வரும் எண்கள் அரை சு அரை சுழற்சிக்கு பின் எப்படி இருக்கும்? அதே எண்கள் அப்படியே தான் இருக்கும். எட்டு, ஒன்று, ஜீரோ அப்படிலாம் வந்து அரை சுழற்சிக்கு பின்னாடும் அப்படியே தான் இருக்கும். அதை அப்படியே எடுத்து எடுத்து எழுதிடணும். அடுத்து பயிற்சி என்ன? ஒன்று புள்ளி மூணு. நம்ம புக்கில் பக்கம் இருபத்தி மூணாம் பக்கம். இது கோணங்கள். கோணங்கள் வந்து அடிப்படையாக நான்கு வகையாக சொல்கிறாங்க. குறுங்கோணம், செங்கோணம், விரிகோணம், நேர்கோணம். குறுங்கோணம்னா குறுகி இருக்கும், செங்கோணம்னா நேர இருக்கும், செங்குத்தாக இருக்கும், விரிகோணம்னா விரிஞ்சு இருக்கும், நேர்கோணம்னா நேர்கோடாக இருக்கும். அப்போ ஜீரோவை விட ஜீரோ டிகிரியை விட அதிகமாகவும் தொண்ணூறை விட குறைவாகவும் உள்ள கோணம் குறுங்கோணம். தொண்ணூறு டிகிரிக்கு அதிகமாகவும் நூற்றி ஐம்பதை விட குறைவாகவும் உள்ள கோணம் விரிகோணம். இரு செங்கோணங்களை இணைக்கும் போது நேர்கோணம் உருவாகிறது.
முக்கோணம் ஏபிசியில் எது விரிகோணம்? இப்போ மூன்று கோணங்கள் இருக்குது, அதில் விரிஞ்சிருக்கிற கோணம் சி. அப்போ அதுக்கு ஆன்சர் சி தான், விரிகோணம் சி. கடிகாரமுள் மூணு இருபதில் காட்டும் கோணம் குறுங்கோணம். கீழ்காணும் எழுத்துக்கள் செங்கோணத்தை கொண்டுள்ள எழுத்து எல். செங்கோணத்தை வட்டமிடுக அப்படின்னா செங்கோணம்னா செங்குத்தாக இருக்கிறது. அப்போ இது வந்து பி தான் ஆன்சர். அடுத்து கீழ்கண்ட படம் எந்த கோணத்தை காட்டுகிறது? செங்கோணத்தை காட்டுகிறது. தொண்ணூறு டிகிரி சரியாக இருக்கும். நகம் வெட்டியை பயன்படுத்தும் போது என்ன கோணம் உருவாகிறது? அது குறுங்கோணம். சமையலறையில் இடுக்கியால் பாத்திரங்களை தூக்கும்போது உருவாக்கும் கோணம் விரிகோணம். ஓகே குட்டீஸ், நம்ம வீடியோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணணும். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்பப்போ வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து பயனடையணுங்கிறதுக்காக தான் நான் திரும்ப போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கு செகண்ட் டேர்ம் தேர்ட் டேர்ம்லாம் ஃபுல்லாக போட்டிருக்கேன். இந்த ஃபஸ்ட் டேர்மில் இதை நீங்கள் பாருங்கள். அடுத்தடுத்து நீங்கள் செகண்ட் டேர்ம் தேர்ட் டேர்ம்லாம் இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். Okay, bye bye.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.